இன்னும் இறைவன் எத்தகையவனென்றால் இரு கடல்களையும் அவன் ஒன்று சேர்த்திருக்கின்றான். அதில் ஒன்றான இது மிக்க மதுரமானது, தாகம் தீர்க்கக்கூடியது. அதில் மற்றொன்றான இது உப்பு கரிப்பானது, கசப்பானது. இவ்விரண்டிற்கும் இடையில் அவை ஒன்றோடு ஒன்று கலந்திடாமல் திரையையும் மீற முடியாத ஒரு தடையையும் அவன் ஆக்கியிருக்கின்றான். மனிதனை ஒரு துளி நீரிலிருந்து படைத்தான். பின்னர் அவனுக்கு வம்சாவழியையும் அதன் மூலம் ஏற்படும் உறவையும் திருமணம் மூலம் ஏற்படும் சம்பந்தத்தையும் ஆக்கினான். மேலும் நபியே, உம் இரட்சகர் எவ்வாறும் செய்ய ஆற்றலுடையோனாக இருக்கின்றான். மேலும் அல்லாஹ்வை அன்றி தங்களுக்கு பலன் தராதவற்றையும் தங்களுக்கு இடர் செய்யாதவற்றையும் இணை வைப்பவர்களான அவர்கள் வணங்குகின்றனர். நிராகரிப்பவன் தன் இறைவனுக்கு விரோதமாக ஷைத்தானுக்கு உதவுபவனாக இருக்கின்றான். நன்மாராயம் கூறுபவராகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவராகவுமே தவிர நபியே உம்மை நாம்
அனுப்பவில்லை.